நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரசு சார்பில் இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசு வழங்கக்கூடிய பல நலத்திட்ட உதவிகளில் பயன்பெறுவதற்கும் ரேஷன் கார்டு என்பது மிக முக்கியமான ஆவணமாகும். இந்நிலையில் தமிழகத்தில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் முக்கியமான கட்டுப்பாடு விதிக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. அதன்படி வருடத்திற்கு இரண்டு முறை மட்டுமே ரேஷன் கார்டில் திருத்தம் கோரி விண்ணப்பிக்க முடியும். மேலும் ration card PDF, duplicate ration card பெறவும் ஆண்டுக்கு இரண்டு முறை மட்டுமே விண்ணப்பிக்கும் முறை விரைவில் அமலுக்கு வர உள்ளது. ஊழியர்களுடைய பணி சுமையை குறைப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்கும் தமிழக அரசு ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை மட்டும்தான் ரேஷன் கார்டில் ஏதாவது தவறுகள் இருந்துச்சுன்னா அதுக்கு திருத்தம் செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுடைய பெயர் மாற்றம், அட்ரஸ் மாற்றுறது, இல்லாட்டி டூப்ளிகேட் ரேஷன் கார்டு வேண்டி விண்ணப்பிக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேக்சிமம் ரெண்டு தடவை மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.